ஓசியா நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உண்மை, உத்தமம் ஆகியவற்றில் ஈடுபாடு இல்லாத ஊழியர்கள் மற்றும் விசுவாசிகளின் ஊழிய எல்லைகள் விரிவாகும் போது, அதனால் தேவனாகிய கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதற்கு பதிலாக அந்த ஊழியங்கள் அவர்களின் மாய்மாலங்களை பன்மடங்காக்கும் கருவிகளாகவே மாறிவிடுகின்றன. நாம் எந்த அளவிற்கு வளர்கின்றோம், உயர்கின்றோம் என்பது முக்கியமல்ல. அந்த வளர்ச்சி எழுச்சிகளின் ஒவ்வொரு பகுதியிலும் எந்த அளவிற்கு ஜாக்கிரதை உணர்வுடன் பரிசுத்தத்தையும் உண்மையையும் நேர்மையையும் மாசற்ற மனதையும் வெளிப்படுத்துகிறதா என்பதே முக்கியமானது. உதாரணமாக, சாலமோன் ராஜாவின் வசதி வாய்ப்பின் எல்லை மிகவும் அதிகம். ஆனால் எந்த அளவிற்கு அவருடைய செழிப்பு மிகுதியாக இருந்ததோ அந்த அளவிற்கு அது அவருடைய பேராசைகளையும் இச்சைகளையும் சுய பிரஸ்தாபத்தையும் வெளிப்படுத்தியது. எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய செயல்பாடுகள் மூலம் தேவ நாமம் மகிமைப்பட வேண்டுமே தவிர தூஷிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதில் நாம் மிகுந்த கவனமாய் இருக்க வேண்டும். அதற்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் உண்மை மற்றும் பரிசுத்தத்தை குறித்து மிகுந்த ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.